بسم الله الرحمن الرحيم. نويت صوم أدين عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்தான நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன் அல்லாஹிற்காக. அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபை, புனிதமான ரமலான் மாதத்தினுடைய இரவு நேர தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். நம் வாழ்நாள் முழுவதும் இறைவனை நின்று வணங்கி மகிழ்ந்து தொழுது வாழக்கூடிய நற்பாக்கியசாலிகளுடைய கூட்டத்தில், நல்லோர்களுடைய பட்டியலில் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சேர்த்து அருள்பாலிப்பானாக. புனிதமான ரமலான் மாதத்தினுடைய கடைசி 10 இரவுகளிலே நாம் இருக்கின்றோம். புனிதமான லைலத்துல் கத்ர் இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவருக்கும் தந்த அருள்பாலிப்பானாக. இந்த லைலத்துல் கத்ர் இரவினுடைய பாக்கியம் என்பது 1000 மாதங்களை விட சிறப்பான மேலான ஒரு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய பாக்கியமாக இருக்கிறது. எனவே அத்தகைய சிறப்பான லைலத்துல் கத்ர் எனும் இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள்பாலிப்பானாக. இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாக்களிலே அல்லாஹு தாலா ஒரு 2 பெண்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். நல்ல பெண்களுக்கு முன்னுதாரணமாகவும் தீய பெண்களுக்கு முன்னுதாரணமாகவும் இரு பெண்களை பற்றி அல்லாஹு தாலா இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாக்களிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அதிலே பெண்களுடைய அந்த வரலாறை சொல்லும்போது வதரபல்லாஹு மசலுல்லதீன கஃபரும் ராத்த, அல்லாஹு தாலாவை ஈமான் கொள்ளாத, நம்பிக்கை கொள்ளாத, இறை நம்பிக்கை இல்லாத பெண்களுக்கு உதாரணமாக இம்ராத்து நூஹ் வ இம்ராத்து லூத், நூஹு நபியினுடைய மனைவியையும் லூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மனைவியையும் அல்லாஹு தாலா இறை நிராகரிப்பான பெண்களுக்கு உதாரணமாக, எப்படி வாழக்கூடாது என்பது என்ற பெண்களுக்கு உதாரணமாக நூஹு நபியினுடைய லூத் நபியினுடைய மனைவிமார்களை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இந்த இரு பெண்களுமே நல்லடியார்களுக்கு மனைவியர்களாக, நல்ல சிறந்த நபிமார்களுக்கு மனைவியாக அல்லாஹு தாலா இந்த இரு பெண்களையும் ஆக்கினான். ஆனாலும் அந்த நபிமார்களுக்கு மனைவியாக இருந்து கொண்டே அவர்கள் நபிமார்களுக்கு ஆப்போசிட்டாக, நபிமார்களுக்கு எதிராக வேலை செய்யக்கூடியவர்களாக இறைவனுக்கும் இறை தூதருக்கும் கட்டுப்படாதவர்களாக அந்த இரு பெண்களும் இருந்தார்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹு தஆலா நூஹ் நபி, லூத் நபியினுடைய மனைவியை பார்த்து சொல்லி காட்டுகின்றான். இன்றைய தினம் ஓதப்பட்ட 28வது ஜுசுவினுடைய சூரா தஹ்ரீமிலே அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தை இந்த இரு பெண்கள் தீய பெண்களுக்கு உதாரணம் என்று சொல்லி காட்டுகின்றான். இதே போன்று நல்ல பெண்களுக்கு உதாரணமாக அல்லாஹு தாலா இந்த சூறாவிலே சொல்லும்போது வதரபல்லாஹு மஸலல் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிர்அவுன் வ மரியம் அப்னத இம்ரான், ஈமான் கொண்ட இறை நம்பிக்கையான நல்ல பெண்களுக்கு உதாரணமாக இரு பெண்களை நாம் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா உதாரணம் காட்டும் பொழுது இம்ராத்து ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவியை அல்லாஹு தாலா நல்ல பெண்களுக்கு அடையாளமாக அவர்களுடைய சூழல் ஃபிரௌனுடைய மனைவியாக வாழக்கூடிய பாக்கியத்தை அவர்கள் பெற்றார்கள். ஆனால் அந்த சூழல் இறை நம்பிக்கைக்கு உகந்த சூழல் அல்ல. ஆனால் அப்படிப்பட்ட சூழலிலும் கூட அல்லாஹு தாலா அவர்களை நல்ல பெண்மணியாக வாழக்கூடிய பாக்கியத்தை ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மாவிற்கு அல்லாஹு தாலா கொடுத்தான். இன்னொரு பெண் மரியம் இப்னத்து இம்ரான், இம்ரானுடைய மகள் மரியம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களும் அந்த காலகட்டத்தில் அவர்கள் வாழக்கூடிய சூழல் அவர்களுடைய மனதிற்கும் உடலுக்கும் உகந்ததாக இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட காலத்திலே கூட அவர்கள் இறை நம்பிக்கையை ஈமானை கைவிடாமல் இந்த இரு பெண்களுக்குமே சூழ்நிலை கொஞ்சம் சோகமாக இருந்தது, கஷ்டமாக இருந்தது. இம்ரானுடைய மகள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மாவிற்கும் அமைந்த சூழல் சரியான சூழல் கிடையாது. ஆனால் அந்த சரியில்லாத சூழலிலும் கூட தங்களுடைய ஈமானை அவர்கள் பாதுகாத்து கொண்டார்கள். இந்த ஆசியா அம்மாவினுடைய வரலாறை குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லும் போது இப்படி இந்த ஆசியாமாவிற்கு ஈமான் எப்படி கிடைத்தது என்பதை பற்றி ஒரு வரலாறிலே அவர்கள் சொல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெஹராஜ் பயணத்திற்கு சென்று கொண்டிருந்தார்கள். அப்படி மெஹராஜ் பயணத்திற்கு செல்லும் போது ஒரு இடத்திலே அவர்களுக்கு நறுமணம் வீசுவதாக அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அந்த இடத்தை கடந்து செல்லும் போது அவர்கள் இதுவரைக்கும் நுகராத ஒரு அற்புதமான நறுமணத்தை அந்த இடத்திலே அவர்கள் நபிகள் நாயகம் கண்டு கொண்டார்கள். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல கேட்கிறாங்க, இந்த இடத்திலே இப்படி நறுமணம் வீசுவதற்கு கமழுவதற்கு என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது அங்கே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கபரை காட்டி சொன்னார்கள், இந்த கபரிலே தான் ஃபிரௌனுடைய அரசவையிலே வாழ்ந்து ஃபிரௌனுடைய கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு மரணித்த மாஷித்தா என்ற ஒரு பெண்ணினுடைய கபர் இங்கே இருக்கிறது. அல்லாஹு தஆலா அந்த கபரை சுற்றிலும் நறுமணத்தை கமலச் செய்திருக்கின்றான் என்று நபிகள் நாயகத்திற்கு மேராஜ் பயணத்தின் போது ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். யார் இந்த மாஷித்தா? ஃபிரௌனுடைய அரசவையிலே பணி செய்த ஒரு பணிப்பெண்.
அந்த ஃபிரௌனுடைய அரசவையிலே பணி செய்த ஃபிரௌனுக்கு நம்பிக்கையான ஒரு வேலை செய்யக்கூடிய பெண்களிலே அந்த மாஷித்தாவும் ஒரு பெண். அந்த பெண் அப்படி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு தடவை ஃபிரௌனுடைய மகளுக்கு, அந்த வளர்ப்பு மகளுக்கு தலை சீவி விட்டு கொண்டே இருக்கிறார்கள். தலை வாரி கொண்டே இருக்கும் பொழுது சீப்பு கை தவறி கீழே விழுந்து விடுகிறது. சீப்பு கீழே விழுந்த உடனே பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி அந்த மாஷித்தாங்கிற அந்த வேலை செய்யக்கூடிய பணிப்பெண் எடுக்கிறாங்க. உடனே ஃபிரௌனுடைய மகள் கேட்கிறாங்க, இது அல்லாஹ்னு சொன்னிய, இறைவனுடைய திருப்பெயரால், அல்லாஹ்னுடைய திருப்பெயரால் என்று சொன்னாயே, அந்த அல்லாஹ் என்னுடைய தந்தை தானே என்று அந்த பணிப்பெண்ணிடத்திலே ஃபிரௌனுடைய மகள் கேட்கும் பொழுது அந்த மாஷித்தா சொன்னாங்க, உன்னுடைய தந்தை இல்லை இறைவன், உன்னுடைய தந்தை இல்லை இறைவன், உன்னையும் என்னையும் உன்னுடைய தந்தையும் படைத்தானே அவன்தான் என்னுடைய இறைவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ், அகிலத்தை அண்ட சராசரத்தை படைத்தவன் தான் இறைவன், உன் தந்தையும் அவன்தான் படைத்தான் என்று மாசித்தா சொன்ன உடனே ஃபிரௌனுக்கு இந்த செய்தி காதுகளிலே போய் விழுது. ஒரு பணிப்பெண் நம்மை ஏற்றுக்கொள்ளாமல் நம்முடைய விசுவாசத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஊழியம், நம்மிடத்திலே வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் நம்மை நிராகரிக்கிறாளே என்று சொல்லி அந்த பெண்ணை கூப்பிட்டு ஃபிரௌனுடைய அரசவையிலே நிறுத்தி அந்த மாஷித்தாங்கிற பெண்ணை ஃபிரௌன் விசாரணை செய்கிறார். ஃபிரௌன் விசாரணை செய்தவுடன், நீ யாரை அல்லாஹ் என்று சொன்னாய் என்று கேட்டவுடன் அந்த மாஷித்தா சொல்கிறாள் மீண்டும், நான் உன்னையும் என்னையும் படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவைத்தான் நான் ஈமான் கொண்டேன் என்று ஃபிரௌனுடைய அந்த அரசவைக்கு முன்னால் நின்று கொண்டு மாஷித்தா சொன்ன உடனே, உன் ஈமானை நீ கைவிடவில்லை என்று சொன்னால் உன்னையும் உன் குழந்தைகளையும் நான் மௌத்தாக்கி விடுவேன், கொலை செய்து விடுவேன், மரண தண்டனை அளிப்பேன் என்று மிரட்டுகிறான். அவர்கள் அப்பொழுதும் அந்த பெண் ஈமானை கைவிடவில்லை. அந்த அம்மாவுக்கு ஒரு 3 குழந்தைங்க இருந்தாங்க. 3 குழந்தைங்க. ஒவ்வொரு குழந்தையா தூக்கி அந்த ஃபிரௌனுடைய அரசவைக்கு உள்ளே நெருப்பு சட்டியை உருவாக்கி அந்த நெருப்பிலே இரும்புகளையும் எண்ணெயையும் கொதிக்க விட்டு ஒரு ஆளை நிரப்பக்கூடிய அளவிற்கு ஒரு குண்டாவை வைத்து நெருப்பிலே எண்ணெயை கொதிக்க ஒரு சட்டியை உருவாக்குகிறான். அந்த சட்டியில ஒவ்வொரு குழந்தையாக தூக்கி போடுறான். முதல்ல ஒரு குழந்தையை போட்டுட்டு அந்த குழந்தை மௌத்தான உடனே, இனி இப்பொழுது நீ ஈமான் கொள்கிறாயா, என்னை நீ கடவுள் என்று சொல்கிறாயா, ஃபிரௌனாகிய நான் தான் ஆண்டவன் என்பதை நீ ஒத்துக்கொள்கிறாயா, ஏற்றுக்கொள்கிறாயா என்று அப்படி கேட்கிறான். ஒரு குழந்தை மௌத்தாயிடுச்சு. அந்த அம்மா அப்பவும் ஈமானை கைவிடலை. ரெண்டாவது ஒரு குழந்தையை தூக்கி மறுபடியும் எண்ணெய் சட்டியில தூக்கி கொதிக்கிற எண்ணெயில ஒரு குழந்தை வஃபாத்தாகிவிட்டது. ரெண்டாவது குழந்தையை போட்டு மிரட்டு போடுறதுக்கு முன்னாடி மிரட்டுகிறான், என்னை ஈமான் கொண்டாய், நீ ஒன்று இந்த 2 குழந்தையும் உன்னையும் நான் உயிரோடு விட்டு விடுகிறேன். இரண்டாவது குழந்தையை தூக்கி நெருப்பிலே போட்டதற்கு பிறகும் கூட அந்த அம்மா ஈமானை கைவிடவில்லை. மாஷித்தா ஈமானை கைவிடவில்லை. மூன்றாவது குழந்தை கை குழந்தை, சின்ன பிள்ளை, அது பால் குடி மறக்காத தோளிலே இருக்கக்கூடிய சின்ன பிள்ளை. 2 பிள்ளையும் அங்க போய் நெருப்புல போட்டாச்சு, தீயில எண்ணெய் சட்டியில மௌத்தாயிட்டாங்க. இப்போ மூணாவது கை குழந்தையை பிடிக்கும் பொழுது அந்த குழந்தையும் அழுகிறது, தாயும் அழுகிறாள். ஃபிரௌன் மிரட்டுகிறான், இப்பொழுதாவது ஈமானை நீ என்னுடைய ஈமானை, என் மீது உள்ள நம்பிக்கையை ஏற்றுக்கொள்கிறாயா என்று ஃபிரௌன் மிரட்டும் பொழுது அந்த தாயினுடைய கண்களை அந்த சின்ன குழந்தையினுடைய கைகள் துடைக்கிறது. சின்ன குழந்தை, பேச முடியாத பேசாத அந்த குழந்தை தன் தாயினுடைய கண்களுடைய கண்ணீரை துடைத்து விட்டு சொல்கிறது, தாயே, அன்னையே, அஞ்சாதே, பயப்படாதே, கலங்காதே, இந்த தண்டனையெல்லாம் நமக்கு சாதாரணம்தான், இதை நினைத்து நீ அச்சப்படாதே, வருந்தாதே, இவர்கள் எம்மாத்திரம், இவர்கள் என்ன செய்து விட முடியும் உன்னை, இவர்களுடைய அதிகாரமோ அழிச்சாட்டியமோ ஆணவமோ எதுவரை வந்துவிடும், உன்னை இவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, உன்னை தொட முடியாது, இவர்களுடைய அதிகாரங்கள் எல்லாம் இதோடு முடிந்துவிடும், உலகத்தோடு நிறுத்தி வைக்கப்படும், இந்த அதிகாரங்கள் செல்லாது என்பதை நீ புரிந்து கொள். உன்னையும் என்னையும் இவனையும் படைத்த ஆண்டவனுடைய அதிகாரங்கள் உலகத்தை தாண்டிலும் விண்ணுலகத்தை தாண்டிலும் மிகப்பெரியது என்பதை நீ உணர்ந்து கொள். அன்னையே கலங்காதே, தாயே கலங்காதே அப்படின்னு அந்த சின்ன புள்ள அந்த அம்மாவனுடைய கண்ணீரை துடைத்து விட்டு பேசியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை நமக்கு சொல்லி காட்டுவாங்க. ஈசா நபி எப்படி சின்ன புள்ளையா பேசுனாங்களோ அது மாதிரி சின்ன புள்ளையா இருக்கும்போதே பேச்சு வருவதற்கு முன்னாலேயே பேசிய குழந்தைகளுடைய பட்டியலிலே இந்த மாசித்தாவுனுடைய குழந்தையும் ஒன்று என்று ஹதீஸுகளிலே நம்மால் படிக்க முடியும். இப்போ எல்லாருமே மௌத்தாயிடுறாங்க. இப்ப கடைசியா அந்த அம்மாவை தூக்கி அந்த சட்டியில போடும்போது ஃபிரௌன் கடைசியா கேட்கிறா, உனக்கு லாஸ்ட் ஆசை என்ன, கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்கிறா. உடனே ஃபிரௌன்ட்ட அந்த அம்மா சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, எங்க 4 பேருடைய ஜனாசாவையும் ஒரே கபர்ல அடக்கம் பண்ணிடு, வேற வேற இடத்துல பிரிச்சு போட்டுறாது, ஒரே கபர்ல. அவனே ஃபிரௌன் சொல்றா, என்னதான் இருந்தாலும் நமக்கு விசுவாசமா வேலை செஞ்ச பொம்பளை, விசுவாசமா இருந்த பெண்ணு, அதனால நீங்க பிரிச்சு போட்டுறாதீங்கப்பா, 4 ஜனாசாவையும் கொண்டு போய் ஒண்ணு அடைக்கிறீங்க போதுமா, உன் கடைசி ஆசையை நான் நிறைவேற்ற சொல்லிட்டேன், நீ இன்னும் என்னை ஈமான் கொள்ற மாதிரி தெரியல அப்படின்னு ஃபிரௌன் அந்த அம்மாவையும் தூக்கி வஃபாத் ஆகி விடுகிறான். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. யார்? ஆசியா அம்மா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மா அந்த அரசவையிலே முன்னாடி நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி அந்த 4 பேரும் மௌத்தாகும் போது, அந்த மாசித்தாவும் மௌத்தாகும் போது அல்லாஹு தாலா மாசித்தாவுனுடைய உண்மை நிலையை அல்லாஹு தாலா காட்டுறான். நமக்கு பார்க்கும்போது இவ்வளோ கொடூரமா இருக்க, ஏன் ஒரு பொய்யாமாவது அந்த அம்மா அதை ஏத்துக்கிட்டு அப்புறம் போய் வேற எங்கேயாவது போய் தப்பிச்சுக்க கூடாதா, பொழைச்சிக்க கூடாதா? ஒரு பொய்யா சொல்லிட்டு ஃபிரௌனை நான் ஏத்துக்கிறேன்னு இங்க பொய்யா சொல்லிட்டு வேற எங்கேயாவது போய் தப்பிச்சுக்க கூடாதா அப்படின்னு நமக்கு தோணும். இப்ப அல்லாஹு தாலா ஆசியாமாக்கு ஈமானை எடுத்து காட்டுகிறான். ஆசியாமன்னா யாரு?
ஃபிரௌனுடைய மனைவிக்கு ஈமானை காட்டுகிறான். எப்படி காட்டுகிறான்? மாசித்தாவுக்கு கிடைக்கக்கூடிய சொர்க்கத்தை ஃபிரௌனுடைய மனைவியினுடைய கண்களிலே காட்டுகிறான். ஃபிரௌனுக்கு காட்டல. ஃபிரௌனுக்கு காட்டியிருந்தா ஈமான் கொண்டிருப்பா. ஆனா ஃபிரௌனுக்கு காட்டல. அவனை அழிச்சாட்டியத்திலே விட வேண்டும், அட்டுழியத்திலே விட வேண்டும், அவனுடைய அதிகாரத்திலேயே அவன் அழிந்து போகட்டும், இதுதான் எனக்கு என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றானே, இதிலேயே அவன் அழிந்து போகட்டும் என்று அல்லாஹு தஆலா ஃபிரௌனை விட்டு விட்டான். ஆனால் ஆசியாமாவை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து, ஆசியாமாவை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து ஆசியாமாவிற்கு அந்த மாசித்தாவிற்கு கிடைக்கக்கூடிய சொர்க்கத்தினுடைய பலன்களை, சொர்க்கத்தினுடைய அத்துணை வஸ்துக்களையும் ஆசியாமாவுடைய கண்களை காட்டுறான். ஓ, சொர்க்கம்னா இப்படித்தான் இருக்குமா? சொர்க்கம்னா இப்படித்தான் இருக்குமா? நம்ம நல்ல வேளை ஃபிரௌனுக்கு கட்டுப்படணும்னு நினைச்சோமே, ஐயையோ இனிமேல் கட்டுப்படவே கூடாதுன்னு அவங்க ஈமான் இன்னும் அதிகமாகும். யாருடைய ஈமான்? ஃபிரௌனுடைய மனைவி. எந்த ஃபிரௌன் நான் தான் கடவுள், அன ரப்புக்கும் அலா, என்னை தாண்டி இங்கே கடவுள் கிடையாது, கடவுளுக்கெல்லாம் கடவுள், கடவுளுக்கெல்லாம் கடவுள், ஆண்டவனுக்கெல்லாம் ஆண்டவன், அல்லாஹுவிற்கெல்லாம் அல்லாஹ், நான் தான் என்று எந்த ஃபிரௌன் சொல்லிக் கொண்டிருந்தானோ அந்த ஃபிரௌனுடைய வீட்டிலே, அந்த ஃபிரௌனுடைய வீட்டம்மா, அந்த ஃபிரௌனுடைய ஒய்ஃபு, அந்த ஃபிரௌனுடைய மனைவிக்கு அல்லாஹு தஆலா எப்படி ஈமான கொடுக்கிறான் பாருங்க. இப்போ அவங்களுடைய ஈமான் ஃபிரௌனுக்கு தெரிஞ்சிருச்சு. யாருடைய ஈமான்? தன் மனைவி நம்மளை விட்டுட்டு அல்லாவை ஈமான் கொண்டுட்டாங்க, இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த அம்மாவை கூட்டி இப்ப அரசை நிப்பாட்டுற. மாசித்தாவை கொண்டு முடிச்சாச்சு, மாசித்தாவை கொண்டு போய் அடக்கம் பண்ணியாச்சு. அந்த சுமல், அந்த நறுமணம் தான் மேராஜ் பயணத்துல நபிகள் நாயகம் பார்த்தார்கள். இப்போ மாசித்தாவை முடிஞ்சு போச்சு. இப்போ ஃபிரௌனுடைய மனைவியை கொண்டு வந்து அரசவையில நிப்பாட்டுறான். நீ அந்த ஈமானை கைவிடுகிறாயா இல்லையா? இல்லை உன்னை நான் கொலை செய்து விடுவேன். மக்கள் எல்லா மக்களுக்கும் முன்னாடி சொல்றா, என்ன அந்த அம்மாவை கொன்ன மாதிரி என்னுடைய ஒய்ஃபையும் நான் கொன்றுவேன், ஏன்னா நான் வந்து நீதமான ஆள், நியாயமான ஆள்னு உலகத்துக்கு காட்டுறதுக்காக எல்லாத்துக்கும் முன்னாடி ஃபிரௌன் பேசுகிறான். அந்த அம்மா கலங்கலை. மாசித்தாவை பார்த்திருக்காங்களா இல்லையா? சொர்க்கத்தை பார்த்திருக்காங்களா இல்லையா? அந்த அம்மா கலங்கலை. இதுக்கெல்லாம் இந்த அதிகாரத்துக்கெல்லாம் அடிபணிகிற ஆளானா? அப்படியே செவுத்துல சாஞ்சி நின்றுக்கிட்டு இப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படி தூக்கி நின்று பேசிட்டா இந்த அதிகாரத்துக்கெல்லாம் நாங்க அடங்கி போயிடுவோமா? அடங்கி போற ஆட்களா நாங்க? அப்படிலாம் ஒன்னும் அடங்க முடியாது, நீ பண்ண வேண்டியதை பண்ணுடா அப்படின்னு யார் சொல்றா? ஆசியா அம்மா சொல்றாங்க. அங்க போறாங்க. ஆசியா அம்மாவுக்கு அவன் தண்டனை எப்படி கொடுக்கறான்னா, இந்த மாசித்தாவிற்கு நெருப்புல தூக்கி போட்டு கொடுத்தா, ஆசியா அம்மாவுக்கு மலைக்கு மேல கொண்டு போய் நிப்பாட்டி மிரட்டுறான். எப்படி மிரட்டுறான்? ஈமானை விடுகிறாயா, என்னை ஏற்றுக்கொள்கிறாயா, இல்ல இந்த மலையில தூக்கி கீழே போட்டுருவேன். ஒரு பெரிய பாறாங்கல், ஃபிரௌனுடைய ஆட்கள் பெரிய பெரிய பாறாங்கல்ல வச்சுக்கிட்டு இதை உன் தலையிலேயே போட்டு உன்னை கொன்றுவாங்க அப்படியெல்லாம் யாருடைய மனைவி? ஃபிரௌனுடைய மனைவி ஆசியாமாவை ஃபிரௌன் மிரட்டுகிறான். இப்ப அந்த அம்மா செய்யக்கூடிய துவாவை இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அந்த அம்மா துவா கேட்கிறாங்க. இன்னைக்கு ஓதப்பட்ட இன்னைக்கு 28வது ஜுசுனுடைய கடைசி பக்கத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். ஒரு அற்புதமான துவா. எந்த எதிரிகள், எந்த அழிச்சாட்டியம் பண்ணக்கூடியவர்கள் நம்மை அடக்குமுறைக்கு ஆளாக்கி காலுக்கு கீழே போட்டு மிதிக்கணும்னு எவன்லாம் நினைக்கிறானோ அவனுக்கு எதிராக இந்த துவாவைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா கற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான துவா. என்னங்க அதிகாரம், என்ன உலகத்துல பெரிய அதிகாரம், அந்த அதிகாரம் எல்லாம் பலிக்காது என்பதை, அந்த அதிகாரத்திற்கு எதிராக நம்மை ஒருவர் அடக்குமுறைக்கு ஆளாக்க வேண்டும் என்று நினைத்தால் அந்த அடக்குமுறைக்கு எதிராக என்ன துவா செய்ய வேண்டும் அப்படிங்கிறதை ஆசியாம்மா கேட்ட துவாவை இன்னைக்கு ஓதிய சூறாவிலே அல்லாஹு தஆலா கேட்கிறார். ரப்பி பினிலி இந்தக்க பைத்தா ஃபில் ஜன்னதி, இறைவா சொர்க்கத்துல எனக்கு ஒரு வீட்டை தந்துரு, சொர்க்கத்துல எனக்கு வீட்டை தந்துரு. இங்கே என்னுடைய வீட்டை பிடுங்க வேண்டும் நினைக்கிறார்கள், நான் செல்லக்கூடிய பாதையை அடைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள், நான் தொழக்கூடிய இடத்திலே இன்னொருவரை வைத்து இவரை காலி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அல்லது நாம் எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்திலே ஏதாவது செய்தால் இந்த இடத்திலே அவரை இருக்க விடக்கூடாது என்றெல்லாம் நினைக்கிறார்கள். இதெல்லாம் என்னங்க பெரிய உலகத்துல, இதை விட இறைவா இதை விட பெரிய ஒன்றை சொர்க்கத்திலே எனக்கு தா. இங்கே எத்தனை கைகள் என்னை தடுத்தாலும் என்னை வாழ விடக்கூடாது என்று மறைத்தாலும் எனக்கு சொர்க்கத்துல ஒரு வீட்டை தா. யார் துவா செய்யறா? ஆசியாமா துவா செய்யறா. ரப்பி பினிலி இந்தக்க பைத்தன் ஃபில் ஜன்னா, இறைவா எனக்கு சொர்க்கத்திலே ஒரு வீட்டை தா. வ நஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வ அமலிஹி, இந்த அதிகாரக்காரனுக்கு எதிராகவும் இந்த அதிகாரக்காரனுடைய செயலிலிருந்தும் எனக்கு இறைவா வெற்றியை தா. இந்த துவாவை ஓதணும்னு சொன்னா நாம் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட மாட்டோம். எந்த பெரிய அடக்குமுறையாக இருந்தாலும் அந்த அடக்குமுறைக்கு எதிராக நமக்கு ஒரு வெற்றியை அல்லாஹு தாலா தருவான் என்பதைத்தான் இந்த ஆசியாமாவினுடைய இந்த துவா நமக்கு கற்றுத்தருகிறது. குர்ஆன் சொல்லக்கூடிய துவா என்னைக்கு ஓதுனாங்க? குர்ஆன்ல இறங்குறதுக்கு 4000 வருஷத்துக்கு முன்னாடி ஆசியாமா கேட்ட துவாவை அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஏங்க பதிவு செய்யணும்? ஒரு பெண் கேட்ட துவா யோசனை செய்து பாருங்க. நபி கிடையாது அவங்க, நபியினுடைய மனைவியும் கிடையாது, நபிமாருடைய குடும்பத்திலையும் ஆசியாமா பிறக்கல. ஃபிரௌனுடைய மனைவி கேட்ட துவாவை குர்ஆனிலே அல்லாஹு தஆலா உலகம் அழிகிற வரைக்கும் அந்த அம்மா இப்படி துவா கேட்டாங்க, அந்த அம்மா இப்படி துவா கேட்டாங்க. நம்ம ஓதிக்கிட்டே இருக்கிறோமா இல்லையா? இன்னைக்கு நம்ம பிள்ளையாசுல ஓதிருக்காங்க, மஸ்ஜிதுல ஹராம்ல ஓதுவாங்க, மஸ்ஜிது நபியில ஓதுறாங்களா இல்லையா? வ நஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வ அமலிஹி, அநியாயத்திற்கு எதிராகவும் அநியாயக்காரனுக்கு எதிராகவும் இறைவா எனக்கு நீ வெற்றியை கொடு, எனக்கு நீ வெற்றியை கொடு. வ நஜ்ஜினி மின் கௌமி ஸாலிமீன், எங்கெங்கெல்லாம் உலகத்திலே அநியாயம் நடக்கின்றதோ அத்தகைய அந்த அநியாயக்காரர்களுக்கு எதிராக எனக்கு ஒரு வெற்றியை கொடு. இப்ப எல்லாரும் நெருக்கிட்டாங்க, கல்லை தூக்கி தலையில போட்டுறணுங்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இந்த அம்மா ஈமான விடுற மாதிரி தெரியல, இவங்க ஏதோ ஓதிக்கிட்டே இருக்கிறாங்களே, இவங்க ஏதோ ஓதிக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியுது, ஈமான விடுற மாதிரி தெரியலன்னு உடனே அல்லாஹு தஆலா இவர்களை தள்ளி விடுவதற்கு முன்னால், இவர்கள் தலையிலே கல் வந்து விழுவதற்கு முன்னால் அவர்களுக்கு அல்லாஹ் மரணத்தை கொடுத்துறான். சொர்க்கத்துக்கு நேரம் கொண்டு போய் அனுப்பி வச்சுட்டான். நம்மெல்லாம் கபரை பார்த்து கபருடைய நெருக்கடிக்கு அப்புறம் தான் சொர்க்கம். அல்லாஹு தஆலா நேரா அவங்கள சொர்க்கத்துக்கு தூக்கிக்கிட்டான், சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சுட்டான். அவங்க மௌத்துக்கு பிறகுதான் அவங்க மௌத்தானதுக்கு அப்புறம்தான் இவன் தலையில கல்லை தூக்கி போடுறான். அவங்க சிரிக்கிறாங்க. யார் சிரிக்கிறா? ஆசியா அம்மா. மௌத்தாயிட்டாங்க, இப்போ அங்க நிக்கிறது வெறும் உடல் மட்டும்தான் நிக்குது. அவங்க சிரிக்கிறாங்க. இவன் கல்லை தூக்கி போடுறான், ரத்தம் வடிகிறது, மறுபடியும் சிரிக்கிறாங்க. ரத்தம் வடிகிறது, மறுபடியும் சிரிக்கிறான். ஒரு ஆள் கல்லை தூக்கி போடுறாரு, மறுபடியும் இன்னொரு ஆள் கல்லை தூக்கி போடுறாரு, மறுபடியும் மலையிலிருந்து தள்ளி விடுறாங்க. அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே மலையிலிருந்து விழுகிறது. சிரித்து கொண்டே சிரித்து கொண்டே மலையிலிருந்து. இது ஒரு பைத்தியமாகிவிட்டது போல தெரியுது என்று ஃபிரௌன் நினைத்து கொண்டான். இதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், ஃபிரௌன் இந்த அம்மாவிற்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று நினைத்துக் கொண்டான். ஆனால் இவனையும் அல்லாஹ் அந்த அம்மாவையும் படைத்த ஆண்டவன் ஒருவனுக்கே தெரியும், அந்த அம்மா சொர்க்கத்திற்கு சென்று விட்டார்கள். ஃபிரௌனுடைய மனைவி சொர்க்கத்திற்கு சென்று விட்டார்கள் என்பதை அல்லாஹ்விற்கு மட்டுமே தெரியும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான பாடத்தை நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு அழகான விஷயம் நிறைந்த ஒரு சூரா இன்றைய தினம் ஓதப்பட்டது. இந்த இரு பெண்களையும் நாம் மறக்கவே கூடாது. மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பல்வேறு பயான்களை நம்ம கேட்டிருக்கோம். அதனால் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை நம்ம விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆசியா அம்மா கதை யாருக்கும் தெரியாது. ஆசியா அம்மாவுடைய வரலாறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஃபிரௌனுடைய மனைவியாக உட்கொண்டு, ஏன் ஃபிரௌனுடைய மனைவியா ஃபர்ஸ்ட் ஆக மாட்டேன்னு தான் அவங்க சொன்னாங்க. அவங்க அழகுன்னா பேரழகா. ஆசியா அம்மாவனுடைய அழகு சாதாரண அழகு இல்லை. ஃபிரௌன் மிரட்டி தான் அந்த குடும்பத்தை மிரட்டி அடிபணிய வைத்துத்தான் அந்த அம்மாவை திருமணம் முடித்துக் கொண்டான் என்று கூட வரலாறு சொல்லப்படுகிறது. ஆனால் கடைசி வரைக்கும் ஃபிரௌனால் அந்த அம்மாவை தொடக்கூட முடியலையா. அவனுக்கு குழந்தை பிறக்கல, அந்த அம்மாவின் வழியிலிருந்து குழந்தை பிறக்கல. குழந்தை அவன் வளர்ப்பு பிள்ளையாதான். மூசா நபியும் ஃபிரௌனுக்கு வளர்ப்பு பிள்ளை தானே. மூசா நபி கூட ஃபிரௌனுடைய வீட்டிலே வளர்ந்த ஒரு வளர்ப்பு பிள்ளை தானே. கடைசி வரைக்கும் ஃபிரௌன் தன்னுடைய ஆண்மையை நிரூபிக்க முடியாமலே போகிவிட்டது என்றுதான் வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அவன் தன்னை ஆள்பலம் என்று பேசிக் கொண்டாலும் கூட அவனுடைய ஆண்மை பலம் உலகத்திலே நிரூபிக்கப்படாமல் போனது என்றுதான் ஃபிரௌனை பற்றி எழுதக்கூடிய வரலாறுகள் எல்லாம் சொல்லுகிறது. ஆசியாமாவை நிர்பந்தப்படுத்தி திருமணம் முடித்தான். அந்த திருமணத்திற்கு பிறகும் ஆசியாமாவை அடிபணிய வைக்க வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் ஆசியாமாவனுடைய கதை எவ்வாறு இருந்தது என்பதை திருக்குர்ஆன் ஷரீப் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த துவாவை நீங்கள் மனப்பாடம் செய்து வைத்துக், எங்கேயாவது உங்களுக்கு ஒரு நெருக்கடி வருதுன்னு சொன்னா இந்த துவாவை ஓதுனீங்கன்னா அந்த நெருக்கடிகளிலிருந்து உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும், ஒரு நல்ல வழி கிடைக்கும், நல்ல வழி கிடைக்கும். வழி தெரியாமல் திணறக்கூடிய மக்கள் ஒரு வழியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என நினைத்தால் இந்த துவாவை ஓதிக்கொண்டே இருந்தால் அவர்களுடைய பாதை தானாக திறந்து வைக்கப்படும் என்பதைத்தான் இந்த துவாவினுடைய முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான துவாவை இன்றைய தினம் ஓதப்பட்டது. அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்விலும் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நெருக்கடிகளை விட்டோம், சோதனைகளை விட்டோம், அடக்குமுறைகளை விட்டோம் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாத்து அருள்பாலிப்பானாக. நாமெல்லாம் இன்னைக்கு சாதாரண ஆட்சிக்கு பயப்படுறோம்.
அன்னைக்கு இந்த ஒரு சாதாரண பொம்பளை யாருக்கு எதிராக நின்று போராடி இருக்காங்க? நம்மளால இன்னைக்கு ஒரு சாதாரண ஆட்சிக்கு பேசுறதுக்கு பயப்படுறாங்க, பேசுறதுக்கு பயப்படுறோம், மைக் ஆஃப் பண்ணுங்கிறோம், இல்ல அவருக்கு எதிராலாம் பேசுறாங்க, அங்க அவருக்கு எதிராலாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் எத்தனை பெரிய ஃபிரௌனுக்கு முன்னாடி நின்று தைரியமா பேசியிருக்கிறாங்க ஒரு பெண். எந்த காலம் பாருங்க, அன்னைக்கெல்லாம் அறிவு இருந்துச்சா, அன்னைக்கெல்லாம் படிப்பு இருந்துச்சா, யூனிவர்சிட்டி இருந்துச்சா, பல்கலைக்கழகம் இருந்துச்சா? எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டத்திலே ஒரு பெண் ஒரு மன்னனுக்கு எதிராக தைரியமாக களமாடி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்னைக்கு நினைச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த ஆட்சிக்கு நம்ம அரண்டு போய் கிடக்கிறோம், பயந்து போய் இருக்கிறோம், என்ன நடக்குமோ தெரியலையே, என்ன ஆகுமோ தெரியலையே. ஆனா அந்த அம்மா ஒரு தனி ஆளாக நின்று கொண்டு, யாரையும் துணைக்கு அழைக்கவில்லை, தனி ஆளாக நின்று கொண்டு மாபெரிய சாம்ராஜ்யத்திற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நிகழ்த்தியது என்று சொன்னால் உண்மையில் அது மிகப்பெரிய போராட்டம் தான். அது அனைத்து மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே வைத்திருக்கிறான். அது குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா அதை பாடமாக வைத்திருக்கிறான். அவர்கள் கேட்ட துவாவை கூட பாடமாக வைத்திருக்கிறான். எத்தனை பேர் இந்த துவாவை ஓதி இருக்கிறோம்? இன்னைக்கு என்னெல்லாமோ துவா ஓதுறோம். தேர்தல் வரும்போது ஓட்டு போறதுக்கு முன்னாடி தான் துவா ஓதுவோம். ஆனா இந்த துவாவினுடைய வரலாற்று சாம்ராஜ்யத்தையே சரித்த ஒரு மிகப்பெரிய துவாவினுடைய பலம் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த துவா எந்த சூறால இருக்கு, எங்க இருக்குன்னு கேட்டா கூட தெரியாது. இந்த துவாவை யாரு ஓதுனாங்கன்னு கேட்டா கூட முஸ்லிம்களிலே நிறைய பேருக்கு தெரியாது. அஜித்துமார்களுக்கு வேணா தெரிஞ்சிருக்கலாமே தவிர முஸ்லிம்களில் நிறைய பேருக்கு இந்த வரலாறும் தெரியாது. இந்த வரலாற்றை, இந்த துவாவை ஓதிய வரலாற்று பெண்மணியையும் யாருக்கும் தெரியாது என்பதுதான் நிதர்சன உண்மையாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். ஆசியாமாவை பாதுகாத்தது போன்றே, ஆசியாமாவிற்கு உதவி செய்தது போன்றே ஒரு தனி பெண்ணை அல்லாஹ் தஆலா எப்படி பாதுகாத்தானோ அது போன்ற ஒரு பாதுகாப்பை உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள்பாலிப்பானாக. வாக்கு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர்.